நீங்கள் கேட்கவிருப்பது Vaadamalli. எழுதியவர் Su Samudhiram. ஒலிவடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. அத்தியாயம் ஒன்று. சுயம்பு அந்த சூட்கேஸை பிடித்துக் கொண்டிருந்த விதம் அதுவே அவனை கவ்விக் கொண்டிருப்பது போல் தோன்றியது. ஒரு கையால் பிடிக்க வேண்டிய சூட்கேஸை முதுகில் சார்த்தி வைத்துக் கொண்டு பின்புறமாய் இரண்டு கைகளையும் தோள் வழியாய் கீழே கொண்டு போய் அதன் சின்ன பிடியில் பெரிய பிடி போட்டு எதுவும் பிடிபடாதவன் போல் அந்த தார்ச்சாலையில் குறுக்கும் நெடுக்குமாய் அலைமோதினான். சிறிது நேரத்தில் பெட்டியை பிடித்த இரு கரங்களையும் விடுவித்து தலையில் வைத்தபோது அந்த பெட்டி கீழே விழுந்து சத்தம் போட்டது. அது புரியாமலே அவன் அங்குமிங்குமாய்ச் சுற்றினான். பிறகு மீண்டும் இரு கரங்களையும் பின்புறமாய்க் கொண்டு போய் விரல்களை மடக்கிக் கொண்டான். பெட்டியை மீண்டும் பிடித்திருப்பதாக அவனுக்கு ஒரு அனுமானம். மேற்கும் கிழக்குமாய் போய்க் கொண்டிருந்த அந்த தார்ச்சாலையைப் போலவே அதே கணத்தில் அந்தகாரமான இருள், அந்த பகுதி முழுவதையும் ஆட்டி வைத்துக் கொண்டிருந்த அசுரத்தனமான இருள், பேய் இரைச்சலான காற்று, அதற்கு ஏற்றாற்போல் பேய்த்தனமாய் ஆடும் சவுக்கு மரங்கள், தொலைவில் உள்ள ஒரு குட்டையில் ஐயோ ஐயோ என்பது மாதிரியான தவளை கத்தல்கள். அந்த பகுதி முழுவதுமே மேலே கருப்பு குகை போன்ற ஆகாய மூடியால் அடைப்பட்டிருப்பது போன்ற தோற்றம். பல்வேறு மரங்கள் இருட்கோடுகளாய் இருளின் அடர்த்தியை கூட்டிக் கொண்டிருந்தன. ஆனாலும் ஆங்காங்கே மின்மினிப் பூச்சிகள் சின்ன சின்ன ஒளிமுத்துக்களை சிதறிக் கொண்டிருந்தன. அவ்வப்போது மேகம் சினந்து காட்டிய உயரவாக்கிலான மின்னல் பல்வரிசையின் ஒளிபட்டு தரையில் கிடந்த சில ஜரிகை காகிதங்கள் ஒளிவடிவில் ஒளிர்ந்தன. சுயம்பு தலையை மேலும் கீழுமாய் பக்கவாட்டிலும் ஆட்டிக்கொண்டான். உடம்புக்குள் சிறைப்பட்ட ஏதோ ஒன்றை விடுவிக்கப் போவது போல் வாயகல நின்ற இடத்திலேயே நின்றான். பின்னர் அந்த ஏதோ ஒன்றுக்குள் சிறைப்பட்ட மேனிக்காக விடுதலைப் போராட்டம் நடத்துவது போல் அங்கும் இங்குமாய் தன்னை உதறிக்கொண்டான். அந்த உடம்பிற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல் தலையை தனிப்படுத்திக் காண்பித்தான். கைகளை ஒன்றுடன் ஒன்று மோதவிட்டான். உதடுகளை கடித்துக் கொண்டான். பிறகு அப்படியே அங்குலம் அங்குலமாய் குனிந்து தலை எது கால் எது என்று கண்டுபிடிக்க முடியாதபடி குவியலாய் கீழே கிடந்தான். அதுவும் அந்தச் சாலையின் நடுப்பகுதியிலேயே. அப்படியாவது எந்த லாரியோ அல்லது காரோ தன் மீது மோதி தலையை சக்கரத்தோடு கொண்டு போகட்டும் என்பது மாதிரியான முழக்கம். தொலைதூரத்தில் ஒளி தோன்றியது. மிகச் சின்னதாய்த் தோன்றிய அந்த ஒளி சிறிது நேரத்தில் மேலே நெற்றிக்கண்ணாகவும் கீழே சாதாரண கண்களாகவும் காட்டின. அவை நெருங்க நெருங்க தாலாட்டு மாதிரியான ஒரு சத்தம். சிறிது நேரத்தில் அதற்கு மாறான சப்தமாகவும் ஒலித்தது. அந்த மூன்று ஒளிக்குவியல்களும் ஒரு பெரிய உருவத்தை இழுத்துக் கொண்டு வருவது போல் தோன்றியது. சுயம்பு அப்படியே உட்கார்ந்திருந்தான். வருவது வரட்டும், தருவது தரட்டும் என்பது மாதிரி. ஆனாலும் அந்த மரண நெருக்கத்தில் அக்காவின் நினைவு, அண்ணன் பிள்ளைகளின் ஞாபகம், அம்மாவை பற்றிய தாகம், அண்ணனிடம் திட்டு வாங்க வேண்டுமென்ற ஆசை, அப்பாவிடம் சாட்டை கம்பால் அடிவாங்கி தான் செய்த காரியத்திற்கு தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மாறுவேடமோ அல்லது சுயவேடமோ போட்ட மன உளைச்சல்கள். குவியலாய்க் கிடந்த சுயம்பு மீண்டும் மானுடமாய் மீண்டது போல் வளைந்து வளைந்து எழுந்தான். தொலைவில் வருவதை அடையாளம் கண்டுபிடித்து கண்களை அகலமாக்கியபடியே சாலையின் ஓரத்திற்கு வந்தான். அவனை நெருங்கிவிட்ட அந்த பெரிய உருவம் அவனை பொருட்படுத்தாமல் ஓடியது. ஆனாலும் லேசாய் நிற்பது போல் ஒரு பாவலா காட்டியது. கீழே நிற்பவர்கள் தாவி தன் மீது விழக்கூடாது என்பதற்காக எல்லா பேருந்துகளும் செய்வது போன்ற பாவலாத்தான். அவன் அதன் அருகே நெருங்கப் போனபோது அது பாவலாவை பாய்ச்சலாக்கியது. ஆனாலும் நடுச்சாலையில் எதையோ ஒன்றைக் கண்டு அது நின்றது. மனிதர் என்றால் நின்றிருக்காது. ஆனால் அது ஒரு அழகான சூட்கேஸ். அதை லக்கேஜாக்காமல் போவது அந்த பேருந்துக்கு பிடிக்கவில்லை. இதற்குள் அவன் எக்கி எக்கி ஓடி அந்த பேருந்தின் முன்னால் போய் நின்றான். ஓட்டுநர் தன்னை பார்க்காமல் கீழே பார்ப்பதை பார்த்து அவனும் தனது பார்வையை அவர் பார்வையில் தொடரவிட்டான். அது தன்னுடைய சூட்கேஸ்தான் என்று அரை நிமிடத்தில் அனுமானித்து அதை தூக்கி மார்போடு அணைத்துக் கொண்டு நிமிர்ந்தபோது பேருந்து உருமியது. அந்த பெட்டியை இருகையாலும் தூக்கியபடியே சைகை செய்தான். அதை ஓட்டுநருக்கு கொடுக்கப் போவது போல். உடனே ஏரியா சீக்கிரம் என்று முகமறியா சத்தம். அவன் அந்த பெட்டியை மீண்டும் பின்புறமாய் வளைத்து பிடித்துக் கொண்டு பேருந்தின் பக்கத்து முன்வாசலில் நுழையாமல் பின்வாசலை நோக்கி நிதானமாக நடந்தான். இந்த மாதிரி சமயங்களில் எல்லா பேருந்துகளுக்கும் எப்படிப்பட்ட கோபம் வருமோ
Sample complete. Ready to continue?